Om Saravanabhava Vetrivel முருகனுக்கு அரோகரா. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிதம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை நாம உள்வாங்கிக்கிட்டா போதும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் பரிபூரணமாக தீரும். முருகனோட அருள் முன்னிற்கும் போது எந்த கோல் என்னை என்ன செய்யும், எந்த நாள் தான் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும், முருகனை நினைச்சாலே போதும், என் முன்னால அவருடைய இரண்டு திருவடிகளும் சிலம்பும் சதங்கையும் தண்டைகளும் ஆறு திருமுகங்களும் பன்னிரு தோள்களும் கடம்ப மாலையும் அடியேனுக்கு முன் வந்து தோன்றிடும் அப்படின்னு சொல்லி நாம முருகன் மேல நம்பிக்கை வச்சு தொழுதா போதும். முருகான்னு ஒரே ஒரு குரல் கொடுத்தா போதுங்க, ஓடோடி வருவார். நமக்கு தேவையானதை நிச்சயமாக முரு முருகப்பெருமான் தந்தருள்வார். முருகனை நம்பினவங்களை முருகன் ஒருபோதும் கைவிட்டது கிடையாது. ஆனா அவரை நம்பி வணங்கக்கூடிய பக்தர்களை கொஞ்சம் அவர் சோதிச்சுதாங்க பாப்பாரு. ஆமாங்க, வாழ்க்கையில எத்தனையோ சோதனைகளை நாம கடந்து வந்திருக்கிறோம். முருகப்பெருமான வந்து வணங்கின உடனேயே என் கஷ்டம் தீர்ந்துடணும் அப்படிங்கிற அவசரமான கதி மட்டும் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்மளுடைய பக்தியோட நம்பிக்கையும் சேர்ந்தாதான் அதுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். முருகனை வணங்கினா நிச்சயமா காப்பாத்துவார். ஆனா அவர் கொடுக்கிற சோதனைகளையும் நாம தாண்டி வரணும். அவர் வைக்கிற பரீட்சையில நாம பாஸ் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்ல இல்ல எனக்கு உடனே நடக்கணும்னு சொன்னா எப்படி நடக்கும் சொல்லுங்க? அவரை வணங்க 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 நம்மளுடைய கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமா கழிவதை நம்மளால உணர முடியும். எல்லாமே தீரும் போதுதான் நமக்கானது நம்ம கையில வந்து சேரும். அதுக்கு நாம பொறுமையோட இருந்து முருகனை நம்பி வழிபட்டா போதும், முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி முருகான்னு சொல்லி நாம சொல்ல பழகணும். நாம கஷ்டம் வந்தா மட்டும்தான் முருகனை நினைக்கிறோம், அப்படி இருக்கக்கூடாதுங்க. எப்பவும் தினமும் சதா சர்வ காலமும் முடிஞ்ச நேரம் எல்லாம் முருகா முருகான்னு மனசால நினைச்சாலே போதும். நீங்க பத்து தடவை கூப்பிடணும், இருபத்தி ஒரு தடவை கூப்பிடணும், நூத்தி எட்டு தடவை கூப்பிடணும்லாம் கிடையாதுங்க. நம்பிக்கையோட ஒரே ஒரு முறை அழைச்சா போதும். இதுக்கு ஒரு புராண கதை கூட இருக்கு. ஒரு மனுஷன் வந்து ஒரு குருவை நம்பி அவருக்கு பணிவிடைகளை செஞ்சு அவர் தன்னுடைய வாழ்க்கைய பரிபூர்ணமா வாழ்ந்துகிட்டு வராரு. அவருடைய வாழ்க்கையில எந்த குறையும் இல்லை. ஏன்னா அவர் குருவை நம்பி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அந்த குரு அவர்கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எந்த சங்கடம் வந்தாலும் சரி நீ முருகனை மனசால நின, கஷ்டம் வரும்போது கலங்காத, என் முருகன் இருக்கான்னு மனசால நினைச்சு ஒரே ஒரு தரம் முருகான்னு கூப்பிடு, அவர் ஓடோடி வந்து உன்னை காப்பாத்துவார்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு அப்புறமா ஒரு நாள் அந்த மனிதனாகப்பட்டவர் ஒரு குளத்துல போய் குளிக்கிறதுக்கு போறாரு. குளிக்கும் போது அவரையே அறியாம தன் வயத்திலிருந்து லயிச்சு கடவுளை நினைச்சி மனசார அவரை தொழுதுகிட்டே குளிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்துல அவரையும் அறியாமல் கண்ணை திறந்து திடீர்னு பார்க்கும்போது அவர்கிட்ட ஒரு முதலை அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. இதை பார்த்து கதி கலங்கி போறாரு. அதுக்கு அடுத்த நிமிஷமே குரு சொன்னது அவருக்கு ஞாபகம் வருது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் முருகனை முருகான்னு சொல்லி நீ அழைச்சா போதும், உன்னுடைய சங்கடங்கள் தவிடு பொடியாக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு அவர் சொன்னதை நினைவுக்கு கொண்டு வராரு. உடனே முருகா முருகா முருகான்னு சொல்லி அந்த மனிதன் முருகனை அழைக்கிறார். அவர் கூப்பிட்ட அந்த தருணத்திலேயே முதலையாகப்பட்டது தன்னுடைய பார்வையை வேறு திசைக்கு மாற்றி அங்கிருந்து நகர்ந்து விடுகிறது. இதை பார்த்து அவர் ரொம்பவே பரவசம் அடைகிறார். முருகனை அழைத்த உடனேயே ஓடோடி வந்து தன்னை காப்பாத்தினதுக்கு முருகனுக்கு நன்றி சொல்லிட்டு ஓடோடி போய் தன்னுடைய குருவனுடைய திருவடிகள்ல விழுந்து சொல்றாரு, குருவே சரணம், நீங்க சொன்ன மாதிரி எனக்கு என்னையே அறியாம ஒரு ஆபத்து என்னை எதிர்நோக்கி நிற்கும் போது முருகனை முருகா முருகா முருகான்னு நான் கூப்பிட்ட உடனேயே ஓடோடி வந்து என்னை காப்பாத்தினாரு. இதை நான் என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். என்னுடைய நாக்கில் எப்பவுமே முருகநாமம் இருக்கும்னு சொல்லி குருவுக்கு நன்றி சொல் சொல்லி இந்த விஷயத்த சொல்றாரு. அப்போ அந்த குரு தன்னுடைய சீடர்கிட்ட கோவித்து கொள்றாரு. என்னடா நாம அவர் சொன்னதை தானே செஞ்சோன்னு சொல்லி அவர் குருவை பார்க்கும்போது அவர் சொல்றாரு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? முருகான்னு நீ ஒரு முறை அழைச்சாலே போதும் முருகர் ஓடோடி வருவார்னு தானே சொன்ன. நீ ஏன் மூணு முறை போய் முருகனை முருகா முருகா முருகான்னு கூப்பிட்ட? நீ நம்பிக்கையோடு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், ஒரே ஒற்றை சொல்லான அந்த முருக மந்திரத்துக்கு இணை வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி அந்த சீடருக்கு முருகனுடைய நாமத்தை ஒரு முறை ஜபித்தால் போதும் அப்படிங்கிற உன்னதமான விஷயத்த ஆணித்தனமா அவருடைய மனசுல பதிய வைக்கிறாரு. அப்படிதாங்க நாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நாம சந்தோஷமா இருந்தாலும் முருகனை நினைக்கணும், சங்கடம் வந்தாலும் முருகான்னு சொல்லி ஒரு முறை கூப்பிட்டுட்டு அப்படியும் அந்த சங்கடம் வருதா, இது என்னுடைய முருகன் அனுமதி இல்லாம எனக்கு வரல, இதை தந்த முருகனுக்கு அதை தீர்த்து வைக்க தெரியாதான்னு சொல்லி பரிபூர்ணமா முருகனை சரணாகதி செஞ்சு முருகான்னு சொல்லி அவரை வணங்கி வழிபட நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். சதா சர்வகாலமும் முருகனை நினைப்போம். முருகனை நாம் உள்ளத்தால் நினைக்க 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 மனது தூய்மையாகும். மனது தூய்மையானால் எண்ணம் தெளிவாகும். எண்ணம் தெளிவானால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சர்வ நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் சிறிதளவும் ஐயம் வேண்டாம். முருகப்பெருமானை வணங்கி அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அவனருளை பரிபூர்ணமாக பெற்று வாழ்வாங்கு வாழ்வோமாக. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.